அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே குமாரபாளையம் ப்ராஜெக்டில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காங்கிரீட் ஸ்ட்ரென்த்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம், வீடு கட்டுறோம், எல்லாமே பண்ணுறோம், காங்கிரீட் போடுறோம். அந்த காங்கிரீட்டுன்னு ஒரு ஸ்ட்ரென்த்து வரணும். இப்போ M20 நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். M20னா 20 newton per mm square strength வந்து கண்டிப்பாக அந்த பொருளுக்கு கிடைக்கணும். அதுக்கான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் அட்மிக்சர்ஸும் ஒரு பங்கு இருக்குது, பொருட்களுடைய தரமும் ஒரு பங்கு இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்டில் வந்து M20 grade நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லா சைட்லையுமே நம்ம ஒரு கிரேடு M20, M25 use பண்ணுறோம். M20 most of the ப்ராஜெக்டில் வீடுகளில் நம்ம வந்து பின்பற்றுறோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும் நம்ம செய்கிறோம். M20 ratio வந்து 1:1.5:3ன்னு சொல்கிறோம். நம்ம வந்து அதை வந்து பல்கிங் அப்சன்ட்டுக்காக வந்து 1:2:3 நம்ம எடுத்துக்கிறோம். மணலில் இருக்கிற ஈரப்பதத்தினால நம்ம எடுத்தும் செய்கிறோம். அது உங்களுக்கு உண்மையிலேயே 20 நியூட்டன் தான் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு நாங்கள் கியூபும் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். அந்த ரிசல்ட்டு பற்றின வீடியோ ஒன்று நான் ஒன்று போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இதை வந்து இம்பேக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த காங்கிரீட்டில் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து பொருட்கள், அந்த சிமெண்ட் வந்து நம்ம பிபிசி யூஸ் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 டேஸ்க்குள்ளே இருக்கிற சிமெண்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது 90 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் மேனுஃபேக்சர்லேருந்து சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அப் டு 30க்குள்ளே இருக்கிற பேக்ஸை தான் யூஸ் பண்ணுறோம். எம்சாண்ட் இங்கே ரிவர் சாண்ட் இப்போ கிடைக்கல, எம்சாண்ட் யூஸ் பண்ணுறோம். இன்கேஸ் ரிவர் சாண்டாக இருந்தாலுமே ரிவர் சாண்ட் வந்து அந்த கட்டுமானத்துக்கு தகுந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை டெஸ்ட் எடுத்து பார்க்கக்கூடிய வசதிகள் இன்றைக்கி இருக்குது. எம்சாண்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். டஸ்ட்டு கலக்காததா, டபுள் வாஷ் பண்ணதா, வாட்டர் வாஷ் பண்ணதா, நல்லா விஎஸ்ஐ எம்சாண்டாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரியே ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா விஎஸ்ஐ ஜல்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரு சில இடத்துல விஎஸ்ஐ கிடைக்கலனா கோன் ஜல்லி யூஸ் பண்ணுறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்னா, விஎஸ்ஐ ஜல்லி குண்டு குண்டாக இருக்கும், வெர்டிக்கல் சாஃப்ட் இம்பாக்ட்னு சொல்கிறோம். கோனுங்கிறது கொஞ்சம் சப்ப சப்பையாக வரும். அதிலே ஜல்லி சைஸ்லாம் மாறுபடுது, கொஞ்சம் சின்ன சின்னதாக பொடி ஜல்லியாகவும் வருது, பெரிய ஜல்லியாகவும் வருது. நாங்களே இங்கே ஜல்லி இறக்குனதை திருப்பி மாற்றி வேறு ஜல்லியும் இறக்கியிருக்கோம். இந்த விஷயம்லாம் ஏன் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னா, ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நம்ம அந்த மிக்சிங் ரேஷியோ மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. இதோட சேர்ந்து இந்த பொருட்கள் தளமும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி வாட்டர் சிமெண்ட் ரேஷியோன்னு சொல்கிறோம். வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ அப்படின்னா என்னென்னா, அந்த சிமெண்ட்டில் காங்கிரீட்டில் கலக்கக்கூடிய தண்ணி, அந்த தண்ணிங்கிறது ரொம்ப முக்கியம். அது அப்போ தான் அது காங்கிரீட்டாக மாறுது. சிமெண்ட் தனியாக எடுத்துக்கிறோம், மணல் தனியாக எடுத்துக்கிறோம், ஜல்லி தனியாக எடுத்துக்கிறோம். இதை மூணையும் கலக்கிறோம். அப்போ அந்த தண்ணிங்கிறத சேர்த்தா தான் அந்த காங்கிரீட் காங்கிரீட்டாக மாறும். இல்லைன்னா அது ஒரு கலவையாக வர கலவையாக இருக்கும். ட்ரை வேல்யூம் அப்படியே கிடைக்கும், நம்ம ட்ரை குவான்டிட்டி கிடைக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது தண்ணி ஊற்றாமல். அப்போ தண்ணி ஊற்றுறோம். அந்த தண்ணி எவ்வளோ ஊற்றணும் ஒரு கணக்கு இருக்குது. 0.45 to 0.5ன்னு சொல்கிறோம். அது எதனால் அப்படின்னா, அந்த அளவுக்கு பதமாக இருந்தால் தான் அந்த காங்கிரீட் நல்லா நம்மளுக்கு பேக்கிங் பண்ணவும் நல்லா வரட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் இறுகி நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். தண்ணி ரொம்ப குறைச்சாலும் என்னாகும், பேக்கிங் பண்ண முடியாது, ஹனிகோம்பு வரும், அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அப்போ வந்து ஒர்க்மேன்ஷிப் அங்கே ஃபெயிலியர் ஆகும்போது காங்கிரீட்டும் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. தண்ணி நிறைய சேர்க்கும் போது என்னாகும், ஜல்லி பெருசாக இருக்கிற வெயிட்டாக இருக்கிற பொருள் கீழே போயிட்டு தண்ணியாக சிமெண்ட்டு, மணல், பால், தண்ணியெல்லாம் சேர்ந்து தண்ணி, சிமெண்ட்டு, மணல் மூணும் சேர்ந்து என்னாகும், சிமெண்ட் பாலாகி மாற்றாக கீழே உரத்தும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப லிக்யூடாக ஆயிடுச்சுன்னா அது ஓடி போகும், ஜல்லி மட்டும் இருக்கும். அப்போ அதுலேயும் நம்மளுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி இன்றைக்கி வந்து அட்மிக்சர்ஸ் நம்ம சேர்க்குறோம் நிறையா. அந்த ஸ்ட்ரென்த்தை உறுதிப்படுத்துறதுக்கு, ஒர்க்கபிலிட்டி கிடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து சேர்க்குறோம். அந்த மாதிரி வந்து நம்ம நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட்டில் 101 LW+ போடுறோம். இன்னும் நிறையா இருக்குது, எல்லா கம்பெனிலையும் வந்துருச்சு. அந்த மாதிரி காங்கிரீட் அடசி வந்திருக்கு, நம்ம அதையும் சேர்க்குறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே வந்து மண்ணுக்குள்ளே ரிட்டைனிங் வாலோட பேஸ் எடுத்துகிட்டு வரோங்கிறதால அங்கே வந்து தண்ணி ஓடும். ரிட்டைனிங் வாலுக்கு அந்த பக்கம் தண்ணி ஓடக்கூடிய பகுதி வாய்க்கால் இருக்கிறதால அது எப்போவுமே தண்ணியில் இருக்கும் ஒரு பகுதியால் அந்த இதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து பண்ணலாம், வாட்டர் அப்சர்ப்ஷனை குறைக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணுற இதை சொல்கிறேன். இது ரெக்ரான் 3Sன்னு சொல்லிட்டு என்னென்னாக்கா விர்ஜின் பாலியஸ்டர் ஸ்டேபிள் ஃபைபர்னு சொல்கிறாங்க. இது இந்த மாதிரி டச்சப் ஒர்க்கு யூஸ் பண்ணலாம், காங்கிரீட்டு டச்சப் ஒர்க்கு யூஸ் பண்ணலாம், கட்டு வேலைக்கு யூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிங் யூஸ் பண்ணலாம், காங்கிரீட் யூஸ் பண்ணலாம். நிறைய இதுக்கு போட்டிருக்காங்க. ரிலையன்ஸ்லேருந்து வருது. இது வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு பேக்கெட் அப்படியே யூஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா 12 mm இருக்கிறது. இதே வந்து 6 mm இருக்கிறது நீங்கள் வாங்கினீங்கன்னா பிளாஸ்டிங் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி தான் வாங்கியிருக்கிறோம். இதை எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத சொல்கிறேன். இதை நாங்கள் வந்து எப்படி ஸ்ட்ரென்த்து கிடைக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை என்னென்ன விதத்துக்கு போட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. RCC, PCC, lintel, beam, column, flooring, wall plastering, foundation, tank, manual cover செய்யும் போது, பிளாஸ்டிங் பண்ணும்போது, டைல்ஸ் ஒட்டும் போது, ரோடு பேமெண்ட்ஸ் பண்ணும்போது, ஹாலோ பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது, ப்ரீகாஸ்ட் ஸ்லாப் தயாரிக்கும் போது, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதில் சைஸ் இருக்குது. இது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 12 mm இருக்கிற அந்த லென்த் இருக்கிறத யூஸ் பண்ணுறோம்னாக்கா நம்ம வந்து காங்கிரீட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. 6 mm இருக்கிறத வந்து பிளாஸ்டிங் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு மூட்டைக்கு மிக்சர் மிஷினில் யூஸ் பண்ண போகிறோம்னா நான் உங்களுக்கு அங்கே காமிக்கிறேன். போய் மிக்சர் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு, சத்தமாக இருக்கும். இந்த ஒரு பேக்கெட்டை வந்து ஒரு மூட்டைக்கு அப்படியே போடணும். அப்போ வந்து ஒரு மூட்டைக்கு நம்ம கலவை போட போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ட்ரம்முக்குள்ளே, வெறும் ட்ரம்முக்குள்ளே வந்து கலவை போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு பக்கெட்டில் காய்ச்சிட்டு அதை ட்ரம்முக்குள்ளே ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 5 ரவுண்டு சுற்ற விடணும். சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டப்போ பார்த்தோம் ட்ரம்மு க்ளீனாக இருந்தது, சிமெண்ட் கலக்காமல் இருந்தப்போ இதை போட்டுட்டு பார்த்தா அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி பிரிஞ்சு தண்ணியிலே வருது நல்லாவே. அதுக்கப்புறம் வந்து மாட்டர் சேர்த்து தேவையான தண்ணி சேர்த்து அட்மிக்சர் சேர்க்குறத சேர்த்து நம்ம காங்கிட்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ரெடியூஸ் வாட்டர் சீப்பேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து ஸ்டீலை ப்ரொடக்ட் பண்ணலாம், கரோடிங்லேருந்து ப்ரொடக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேம்னஸ்லேருந்து காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பிளாஸ்டிங்கில் வர கிராக்ஸை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து 50 to 70% வந்து பார்த்திங்கனாக்க ரீபவுண்ட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. ரெடியூஸ் வந்து ரீபவுண்ட் லாஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா கார்னர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உடையாமல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கார்னர்ஸ் எல்லாம் உடையாமல் இருக்கும் காங்கிரீட்டில் அப்படிங்கிறாங்க. ஒரு 40% பார்த்திங்கன்னா அப்சர்வேஷன், தண்ணி அப்சர்வேஷனை குறைக்கும் அப்படின்னும் இதில் வந்து சொல்கிறாங்க. இதில் இருக்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நம்ம செக் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு தெரியும். நாங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம், இது எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் இதை வந்து க்யூப் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து க்யூப் டெஸ்ட் எடுக்கிறோம். இந்த இதை மிக்ஸ் பண்ணி என்கிட்ட ரெண்டு விதமான ஜல்லி இருக்குது, உங்கள்கிட்ட அங்கே காமிக்கிறேன் போய். கொஞ்சம் சின்ன ஜல்லியாக இருந்தது, மாற்ற சொல்லியிருந்தோம், இன்னொரு ஜல்லி வந்திருக்கு. எங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வச்சு என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு பார்க்குறதுக்காகவும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். 2 நாளாகவே காங்கிட்டு ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து அந்த சின்ன ஜல்லியில் ஒரு இது ஒரு யூனிட் ஒன்று இறக்கணும். அதில் 3 விதமான இதாக நாங்கள் இதை பிரிச்சிருக்கிறோம். உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே வந்து ஜல்லி ரெண்டு விதமான ஜல்லி இருக்குது. ரெண்டுலேயுமே இதை யூஸ் பண்ண க்யூப்பும் போட போகிறோம். அது மாதிரி பெரிய ஜல்லி வந்ததை வந்து இதை யூஸ் பண்ணோம். ஏன்னா அப்போ தான் டிஃப்ரெண்ட் பார்க்க முடியும். அதுவும் சின்ன ஜல்லியில் நேற்று க்யூப் எடுத்துருக்கோம். அதுவும் அப்போ வந்து நார்மலாகவே எங்கிட்ட இருந்த ஜல்லி உள்ள வந்து ரெக்ரான் 3S use பண்ணி என்ன ரிசல்ட் வருதுங்கிறதையும், நார்மலாக இது சேர்க்காம என்ன ரிசல்ட் வருதுங்கிறதையும் சேம் மிக்சிங்கிலே கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு வந்து க்யூப்பும் எடுக்கிறோம். இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இதை வந்து எப்போ போஸ்ட் பண்ண போகிறோம்னா, இந்த டெஸ்ட்லாம் எடுத்து சேர்த்து தான் போட போகிறோம். 28 நாள் கழித்து அந்த டெஸ்ட் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வாங்க ஸ்டேஜையும் காமிச்சிடுறேன், எந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது சைட்டு, இதை நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோங்கிறதையும் காமிக்கிறேன் தொடர்ந்து. இப்போ வந்து இந்த ரிட்டைனிங் வால் தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து காங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் தான் அந்த ஜல்லி பக்கத்தில் போகலாம் வாங்க. தெரியுதா? இந்த ஜல்லி, இது மாதிரி இருக்கிற ஜல்லி வந்து நாங்கள் நேற்று போட்ட காங்கிட்டில் வந்து இந்த ரெக்ரான் யூஸ் பண்ணாமல் க்யூப் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். இந்த ஜல்லியில் வந்து ரெக்ரான் கலந்து அந்த க்யூபும் ரெண்டு எடுக்க போகிறோம், அதையும் பார்க்க போகிறோம். இந்த ஜல்லி பாருங்கள், பக்கத்துலேயே அப்படியே காட்டுங்க அந்த ஜல்லியை. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய ஜல்லியாக நேற்று சொல்லியிருந்தோம் ஜல்லி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவுமே வந்து விஎஸ்ஐ கிடையாது, கோன் ஜல்லி தான். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த மாதிரி சப்ப சப்பையாக வரும். இந்த மாதிரி சப்ப சப்பையாக வருதுன்னா அது வந்து கோன் ஜல்லின்னு சொல்லுவோம். நல்லா இந்த மாதிரி குண்டு குண்டாகவே எல்லா ஜல்லியுமே வருது. நல்லா குண்டு குண்டாக இருந்ததுன்னா விஎஸ்ஐ ஜல்லின்னு சொல்லுவோம். சாம்பிளுக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல் சைடு 20 mm வரும் விஎஸ்ஐ ஜல்லி, வெர்டிக்கல் சாம்பிள் சொல்லிட்டு. கோனில் வந்து பார்த்திங்கன்னா சப்ப சப்பையாக ஜல்லி வரும். இப்போ வந்து இதுலேயே சின்ன சின்ன ஜல்லியாக இருக்குது. இதுக்காக நாங்கள் பெரிய ஜல்லியும் வாங்கிக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து என்ன மாதிரியான க்யூப் எடுத்துருக்குறோம் அப்படின்னா 12 க்யூப் மொத்தமாக எடுத்துருக்கோம். 12 க்யூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 க்யூப் வந்து நேற்று எடுத்தது 6 க்யூப் வந்து இந்த சின்ன ஜல்லி ஒன்றும், நேற்று ஒரு யூனிட் கொஞ்சம் இதை விட மீடியமாக ஒரு ஜல்லி வந்துச்சு, அதுலேயும் ஒரு 6 க்யூப் எடுத்திருக்கோம். 4 க்யூப் இந்த சின்ன ஜல்லிலையும், 2 க்யூப் ஒரு யூனிட் வந்துச்சு, அதுலேயும் எடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து 6 க்யூப்பில் என்ன பண்ணுறோம்னா, இந்த சின்ன ஜல்லிலேயே ரெக்ரான் கலந்து 2 க்யூப் எடுக்கிறோம். வந்திருக்க பெரிய ஜல்லியில் வந்து 2 க்யூப் ரெக்ரான் கலந்து எடுக்கிறோம். அது இல்லாமல் இந்த பெரிய ஜல்லிலையும் 2 க்யூப் நார்மலாகவும் எடுக்கிறோம். அப்போ மொத்தம் 12 க்யூப் எடுத்துருக்கிறோம். இந்த 12ஐயும் வச்சு கம்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற அட்மிக்சர்னால நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படிங்கிறதையும், அது மாதிரி அட்மிக்சர் இல்லாமல் இந்த ஜல்லி வித்தியாசத்தில் என்னென்ன ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதையும், இந்த சைஸ்னால் ஏதாவது ரிசல்ட் மாறுதா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் இந்த கியூப் எல்லாமே எடுத்துருக்குறோம். இதெல்லாம் உங்களோடையும் பகிர்ந்துக்கிறது எதனாலனா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வந்து எந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணால் என்ன மாதிரி நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்குது, குவாலிட்டியில் இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஜல்லிகளை மாற்றி இறக்கி அதை வந்து க்யூபாக எடுத்து அந்த ரிசல்ட் எடுத்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவோட தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 20 நாள் கழித்து அந்த கியூப் டெஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த 12 கியூபையும் வச்சு நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஒரே நாளில் தான் டெஸ்ட் எடுக்க போகிறோம். அப்போ எடுத்துகிட்டு உங்களுக்கு தொடர்ந்து இது பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டேஜை மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி போட்டுருக்கோம். காங்கிட்டு பதத்தையும் காமிச்சிருப்பா. காங்கிட்டு பதம் எப்படி இருக்குது, அதை கலக்கிறத காமிச்சிருவோம் ஒரு தடவை. ஒரு லோடு அந்த ரெக்ரான் பண்ணு. இப்போ இதே தான் இந்த பாக்கெட்டை பிரிக்கிறாரு, பிரித்து இதில் கொட்டுப்பா. அதை காட்டு, ஒரு தடவை காட்டு, எப்படி இருக்குன்னு காட்டு. எடுக்க முடியுமா? கையில் எடுத்து காட்டேன். இப்போ பாருங்கள், இதோடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 mm லென்த் இருக்கும். உள்ளே போடுங்க, தண்ணிக்குள்ளே போடுங்க. போட்டால் அதுவே அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிடும், அப்படியே மூழ்கிடும், அப்படியே விரிஞ்சு வரும். தண்ணிக்குள்ளே ஊறி அதுவே விரிஞ்சு வரும். எப்படி வருது பாருங்கள், தண்ணிக்குள்ளே போய் தனித்தனியாக வருதா தெரியுதா? அந்த ஃபைபர் எல்லாமே தனித்தனியாக பிரியுது பாருங்கள். ஒரு ஒரு லோடுக்குமே ஒரு ஒரு பேக்கெட் எடுத்து இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். இந்த தண்ணியை தான் உள்ளே ஊற்ற போகிறோம். இதில் அட்மிக்சரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டிராக்டர் ஃபிக்ஸிட்டு இதை ஊற்றுப்பா, அதை போட்டு இதை ஊற்று. ஃபிக்ஸிட்டு 101 LW plus use பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மூட்டைக்கு 200 ml use பண்ணணும். அதை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இது 200 ml அளவு கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு டப்பா ஊற்றிக்கிறோம் இதில். ஓகே, இப்போ இதை ஊற்றி வச்சதை நம்ம அந்த லோடு முடிஞ்ச உடனே அடுத்த லோடு போடுறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு ஊற்றணும். காலி பண்ணிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு லோடு காலி பண்ணிவிட்டு, கம்ப்ளீட்டாக காலி பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதை தான் ஊற்றணும். எடுத்து ஊற்றுங்க. இதில் வந்து இந்த பக்கெட் தண்ணியில் வந்து பைபரும் அந்த அட்மிக்சரும் கலந்துருக்கு. இதை வந்து நல்லா ஒரு 5 ரவுண்டு சுற்ற விடணும். மிஷினை வந்து ஒரு 5 ரவுண்டு சுற்ற விடணும். இன்னும் தண்ணி வேணால் சேர்த்து ஊற்றிக்கிங்க. அடுத்தது அந்த ரெக்ரான் பிரித்து கொட்டுறதுக்கு ஒரு தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டாரு. நீங்கள் லோடை கலக்கலாம். லோடை ஏற்றுங்க, லோடை ஏற்றுங்க. இப்போ வந்து ஒரு லோடு காங்கிட்டு கலந்து வச்சிருந்த மணல், சிமெண்ட்டு, ஜல்லி வந்து லோடு ஏற்றியாச்சு மிஷினில். இப்போ வந்து மிக்சிங் ஓடிக்கிட்டு இருக்கு. மிக்சிங் ஓடி வண்டியில் கொத்து நேராக கொண்டு போய் பேச்சிங் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். இப்போ அடுத்த லோடுக்கு திருப்பி அதே மாதிரி ஒரு ஒரு லோடும் விடாமல் இதை செய்யணும். அடுத்த லோடுக்கு பிரிக்கிற அப்படியே தண்ணியில் கொட்டணும்.
கெமிக்கல் ஊற்றணும், லோடை ஃபுல்லாக காலி பண்ணணும். காலி பண்ணிட்டு இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு 5 ரவுண்டு சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே பக்கெட்டில் இருக்கிற லோடை வந்து இதில் பிடிக்கணும். தொடர்ந்து இதை செய்யும் போது என்னன்னா பைப்பர் நல்லா வந்து கம்ப்ளீட்டாக காங்கிட்டில் மிக்சிங் ஆகிடும். கிண்டிகிட்டு இருக்கிற காங்கிட்டில் போடலாமா சார்னா போட்ட உடனே அந்த இடத்துலயே கூட இருந்துடலாம். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இல்லாமையும் போகும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற்றி சுற்ற விட்டுட்டோம்னா லோடிங் ஏறும்போது என்னன்னா நல்லா ப்ராப்பராக மிக்சிங் ஆகிடும். அதனால தான் இதை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 லிட்டர் வந்து 25 லிட்டர் வரைக்கும் எடுத்தால் தான் இந்த காங்கிரீட் நல்லா பதம் கிடைக்கும். இப்போ அந்த காங்கிரீட் இறக்கும் போது அது எப்படி டைட்டாக இருக்குது காங்கிரீட் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிடுச்சு. காங்கிரீட் வந்து எல்லாம் சேர்ந்து அந்த ஃபைபரெல்லாம் சேர்ந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ப்ராப்பர் மிக்சிங் ஆகிடுச்சு. கியூப் வந்து இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 2 கியூப் பிடிச்சாச்சு. இது வந்து ரொம்ப சின்ன ஜல்லியாக இருந்து பார்த்தீங்களா, அதில் வந்து ரெக்ரான் கலந்த ஃபைபர் கலந்த காங்கிரீட் வந்து 2 கியூப் பிடிச்சி வச்சுருக்கோம். இன்னும் 4 எம்டி இருக்குது. அது வந்து இந்த பெரிய ஜல்லியில் வந்து 2 ரெக்ரான் கலந்தும் ஒரே ஒரு லோடை மட்டும் ரெக்ரான் கலக்காமையும் அந்த கியூப் பிடிக்கிறதுக்காகவே சாம்பிளும் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கியூப் எடுத்து நாளைக்கு இதை பிரிச்சுட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவோம். ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு 28 நாள் கழிச்சு இதை வந்து டெஸ்ட்டுக்கு எடுத்து அந்த ரிசல்ட்டோட தான் நம்ம இந்த வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறோம். கியூப்பில் தேதி போட்டிருக்கோம், இங்கே வந்து காட்டுங்க. இது ஃபஸ்ட்டு கியூபு 1Fன்னு போட்டிருக்கோம், ஃபைபர் கலந்துருக்கிறதால தேதி போட்டோம் 31/5/2024. இந்த வீடியோ எடுக்கிற தேதி வந்து 31/5/2024. போய் நின்றுக்க. இப்போ தான் அந்த காங்கிரீட் நம்ம வீடியோ எடுத்த காங்கிரீட் வந்து மிக்சர் மிஷினில் ஓடிட்டுருக்கு. வண்டியில் பிடிக்க போகிறாங்க. இந்த மாதிரி அந்த 9 இன்ச்சு ரீட்டைனிங் வேலை காங்கிரீட் கொட்டுற மாதிரி ஒரு சூட்டு மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. இந்த தகரத்தை வச்சு வளைச்சி லூயிஸ் தான் இதை ரெடி பண்ண அப்படியே மரத்தை வச்சு கட்டி லூயிஸ் ரெடி பண்ணி கொடுத்தது. இதை வந்து காங்கிரீட் கொட்டும் போது என்ன ஆகுதுன்னா நேராக போய் நம்ம ரெடிமிக்ஸில் சூட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளே போய் நேராக கொட்டிடுது. இல்லைன்னா கையால் மாற்றி மாற்றி கொட்டும் போது டைம் நிறையா பிடிக்கும். அதனால் இதையே நம்ம அப்படியே வளைச்சி ரெடி பண்ணிட்டோம். அப்படியே வச்சிருந்தோம்னா என்ன ஆகும்னா பர்சலாக காங்கிரீட் ஓடி போய் கண்ட இடத்துல விழும். இப்போ இந்த மாதிரி வளைவாக வச்சிருக்கிறதால கோன் மாதிரி இருக்கிறதால நேராக போயிட்டு அப்படியே புனல் வச்சு கொட்டுற மாதிரி கொட்டுது. இப்போ இந்த வீடியோடைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியாச்சு. இந்த வீடியோவில் என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோன்னா, காங்கிரீட்டோடைய ஸ்ட்ரென்த்து எப்படி வருது, நம்மளுக்கு நம்ம என்னென்ன மாதிரி பொருட்களை தேர்ந்தெடுக்கணும், இந்த மாதிரி அட்மிக்சர் சேர்க்கும் போது என்ன ஆக்ஷன் நடக்குது, எங்களுக்கே தெரியாது. இந்த பைபாஸ் சேர்க்கிறதா என்ன நடக்குதுன்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே நடக்குதான்னு தெரிஞ்சுக்க நம்ம டெஸ்ட் எடுக்க போகிறோம். இதை சேர்த்து நம்ம இந்த வீடியோ விவாதிக்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.